செங்கோட்டையனுடைய கெடுக்காக போகிறதில்ல. செங்கோட்டையன் கெடுன்னு என்னைக்கு சொன்னாரோ அன்றைக்கே அவர் வந்து எல்லா கட்சியினுடைய பதவியிலிருந்து நீக்கப்பட்டுட்டு அவருக்கு பதில் கொடுத்தாச்சு. அதிமுகவை தோக்கடிக்கிறது உங்களுடைய அரசியலா, திமுகவை தோக்கடிக்கிறது உங்களுடைய அரசியலா? ஓபிஎஸ்ஸை வச்சுக்கிட்டு நீங்க வந்து கைக்கூலியா வச்சுக்கிட்டு அதிமுகவோட ஆபீஸ் அடிச்சு நொறுக்குனீங்கன்றார், ஓப்பனாவே சொல்றார்.
சரி. ம்.
இன்னைக்கு நீங்க அதிமுக உரிமை கொண்டாடுறதுல என்ன உரிமை இருக்கு உங்களுக்கு? உட்கட்சி பிரச்சனைங்கிறது செங்கோட்டையன் மட்டும்தான். இப்ப இன்னைக்கு இதே ஒரு திமுகவில் துரைமுருகன் வந்து ஸ்டாலினை பார்த்து உங்களுக்கு நான் பத்து நாள் கெடு கொடுக்குறேன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்துட முடியுமா? ஜெயலலிதா அம்மையார் இருந்த போதெல்லாம் யாருமே இந்த மாதிரி பேச முடியாது.
ம், ம்.
குமிஞ்சுக்கிட்டு இப்படியே தான் போவாங்க, இப்படியே தான் வருவாங்க. சசிகலா அம்மையார் நடுவில் உள்ளார வந்ததுக்கப்புறமும் சசிகலா அம்மையார் காலில் விழுந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். எல்லாருமே வந்து இப்படியே போயிட்டு இப்படியே வந்ததெல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி சூழ்நிலை இன்றைக்கி எங்கேயாவது அதிமுகவில் இருக்கா? இல்லை.
நம்ம பார்க்கணும்.
செங்கோட்டையன் அவரே டெல்லி போயிருக்கக்கூடாது, முதல் பாயிண்ட் நம்பர் ஒன்.
ம்.
அப்படியே செங்கோட்டையன் டெல்லி போனாலும் அமித்ஷா அவங்களுக்கு பார்த்துருக்க கூடாது. கைக்கூலி இவருனா கைக்கூலியா பயன்படுத்தினது யாருங்கிற கேள்வி இருக்குல்ல. டிடிவி தினகரனோ சசிகலாவுடைய குடும்பத்தையோ ஜெயலலிதா அம்மையார் இறக்குற வரைக்கும் கிட்ட சேர்த்துனாரா? அவங்க எல்லாம் ஜெயலலிதாவினால ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். ஓபிஎஸ்க்கு ஆகட்டும் டிடிவிக்கு ஆகட்டும் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய பிரதான நோக்கம் என்னவா இருக்கு? எடப்பாடி தோக்கணும், அதிமுகவை கைப்பற்றணும். எங்கேயாவது தமிழ்நாட்டில் துக்கம் விசாரிக்க போறீங்க, கூடையில மாம்பழம் வாங்கிட்டு போவாங்களா? அப்ப நீங்க துக்கம் விசாரிக்க போனீங்களா, என்ன விசாரிக்க போனீங்க? நீங்க வந்து எடப்பாடி வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறதுக்கு நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னாக்கா எடப்பாடி இதுக்கு பணிஞ்சு போகணுமா? இன்னைக்கு ஒட்டுமொத்த என்டிஏவுக்கு பாரதத்துல மோடி தலைவர், அந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டில் என்டிஏவுக்கு எடப்பாடி தலைவர்.
ம்.
மோடியை சொல்லி எடப்பாடியை சொல்றார். அன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் தானே முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டாங்க.
ம்.
ஓபிஎஸ் டிடிவி நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்களா? திமுகவுக்கு நீங்க உதவுறதுக்காக தானே இந்த காரியங்கள் எல்லாம் நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தீனா.
சார், அதிமுக உட்கட்சி பிரச்சனை என்பது நிலை இந்த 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 சமயத்தில் வந்து இபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு. அதாவது செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு ஒரு கெடு வச்சு விதிச்சிருந்தாரு. அந்த கெடுவும் மு முடிந்திருக்கக்கூடிய நிலையில இபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு. இந்த டெல்லிக்கு போகிறது என்பது வந்து குடியரசு துணைத் தலைவரை சந்திப்பதாக தகவல் இருந்தாலும் அமித்ஷாவை வந்து சந்திச்சு இந்த உட்கட்சி விவகாரம் தொடர்பாகலாம் பேசுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்ற தகவல்லாம் வெளியாகுது. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
எடப்பாடி அவர்களும் துணை ஜனாதிபதி அவர்களும் ஒரே காலகட்டத்தில் எம்பியாக இருந்தவங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதோடு அவங்களுக்கும் ஒரே கொங்கு மண்டலத்திலிருந்து வரக்கூடிய ஆட்கள். அதனால் கட்டாயமாக இன்றைக்கி ஒரு தமிழர் வந்து துணை ஜனாதிபதி ஆயிருக்கிறத போய் மனதார பாராட்டணும்னு நினச்சி போயிருக்காரு. அதை வரவேற்க தகுந்தது தான்.
ம்.
அடுத்தது செங்கோட்டையனுடைய கெடு அப்படிங்கும்போது செங்கோட்டையனுடைய கெடுக்காக போகிறதில்ல. செங்கோட்டையன் கெடுன்னு என்றைக்கு சொன்னாரோ அன்றைக்கே அவர் வந்து எல்லா கட்சியினுடைய பதவியிலிருந்து நீக்கப்பட்டுட்டு அவருக்கு பதில் கொடுத்தாச்சு.
ம், ம்.
ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு அவர் வந்து ஓவர் ஸ்டெப்பிங் பண்ணிட்டார். என்னுடைய பார்வையில் வந்து அவர் கெடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்க வேண்டியதில்லை.
ம், ம்.
ஏற்கனவே அவங்க ஒரு நாலஞ்சு அமைச்சர்களோட போய் எடப்பாடியார் வந்து ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னாடியே போய் பார்த்தெல்லாம் பேசிட்டு வந்ததாக தகவல்கள் இருந்துச்சு.
ம்.
அது அவரே வெளிப்படையாகவும் சொல்லியிருந்தார். ஆனால் எடப்பாடி அதை மறுத்திருந்தார்.
ஒன்றுபட்ட அதிமுக இருக்கணுங்கிறதுல சொல்கிறதுல யாருக்கும் உரிமை இருக்குது. இந்த காலகட்டத்தில் அதிமுகவில் பேசுகிறதுக்கு எடப்பாடி அவர்கள் முழு சுதந்திரம் கொடுத்துருக்கார். ஆனால் எங்கே வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னா, நான் வந்து பொதுச் செயலாளருக்கு கெடு விதிக்கிறேன் அப்படிங்கிறது தான் வந்து சரியான வார்த்தை இல்லை.
ம், ம்.
இப்போ இன்றைக்கி இதே ஒரு திமுகவில் துரைமுருகன் வந்து ஸ்டாலினை பார்த்து உங்களுக்கு நான் பத்து நாள் கெடு கொடுக்குறேன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்துட முடியுமா?
முடியாது சார்.
எந்த கட்சியிலாவது இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் அவர்களுக்கு வந்து எங்கள் தலைவருக்கு பத்து நாள் நான் கெடு கொடுக்குறேன்னு வன்னியரசு சொல்லிட முடியுமா?
ம். அப்ப இபிஎஸ்ஸ பார்த்து மட்டும் நேரடியா இப்படி சொல்றாங்கன்னா, அந்த அளவுக்கு அந்த ஆளுமை மிக்க பலம் இல்லன்றதுக்காக அப்படி சொல்லலாம்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை. அப்படி இருந்தால் இன்றைக்கி வந்து பதவி பறி போயிருக்குல்ல.
ம். ம்.
அப்போ அதுக்கு அவர் ஆளுமை மிக்க தலைவருங்கிறனால தானே கட்சி இன்னைக்கு தொண்டர். மற்றபடி எல்லா பொறுப்புல இருந்தும் அவரை எடுத்துட்டார்ல. இப்போது எந்த விதமான பொறுப்பும் இல்லைல்ல.
ஓகே.
அப்போ என்னென்னா அந்த கட்சியில் வந்து இவர் ஒரு பொதுச் செயலாளராக இருக்கும்போது மற்றவங்களை பூராமே வந்து இந்த மாதிரி பேசக்கூடியவங்களை, ஏன்னா இது வந்து ஓவர் ஸ்டெப்பிங்.
ம், ம். ம்.
நீங்கள் உள்ளார வந்து ஜனநாயக ரீதியாக எல்லாத்தையுமே பேசுங்க. ஏன்னா அதிமுகவில் நம்ம பார்க்குற பார்வை எப்படி இருக்குன்னா, ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோதெல்லாம் யாருமே இந்த மாதிரி பேச முடியாது.
ம், ம்.
குமிஞ்சுக்கிட்டு இப்படியே தான் போவாங்க, இப்படியே தான் வருவாங்க.
ம்.
அதே மாதிரி அன்றைக்கி வந்து காலில் விழுவுற கலாச்சாரம் இருந்துச்சு. சசிகலா அம்மையார் நடுவில் உள்ளார வந்ததுக்கப்புறமும் சசிகலா அம்மையார் காலில் விழுந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். எல்லாருமே வந்து இப்படியே போயிட்டு இப்படியே வந்ததெல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி சூழ்நிலை இன்றைக்கி எங்கேயாவது அதிமுகவில் இருக்கா? இன்றைக்கி யாரும் யார் காலிலையும் இன்றைக்கி அங்கே வந்து உழ வேண்டியதில்லை.
ம்.
அதே மாதிரி யார் வேணால் என்ன கருத்தை வேணால் அவங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு கருத்து சுதந்திரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் ஒரு ஒரு சுதந்திரம் இருக்கிறதுங்கிறதுக்காக நீங்கள் வந்து நான் பொதுச் செயலாளருக்கு கெடு விதிக்கிறங்கிறது வந்து நீங்கள் உங்களை வந்து ஓவர் எஸ்டிமேட் பண்ணிட்டு பேசுகிறீங்க.
கெடு விதி பண்றது.
அப்போ அவர் என்ன நினைக்கிறார்? ஓ, நம்ம சுதந்திரம் கொடுத்தது நம்ம சரியான சுதந்திரம் கொடுக்கலன்னா, ஒரு கட்டுப்பாடோட சுதந்திரத்தை கொடுக்கலாம், மற்ற எல்லாரும் இதே மாதிரி வந்து பேசுனாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிறதான் அந்த இடத்துல வந்து sengottaiyan அவர்களுடைய பதவி நீக்கம். ஆனால் அடிப்படை உறுப்பினர்லேருந்து யாரும் நீக்கல.
ம். ஆமா.
இதே மற்ற கட்சியில் இது நடந்திருந்தால் அழுப்ப அடிப்படை உறுப்பினர்லேருந்தே தூக்கியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து sengottaiyan கெடு விதிச்சதுக்காக அவர் இன்னைக்கு டெல்லி போகிறாருன்னு இல்லை.
ம், ம்.
இன்றைக்கி போய் அமித்ஷாவை பார்க்குறாருன்னா அமித்ஷா வந்து கூட்டணி கட்சி தலைவர். அப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் தான் இன்றைக்கி ஒரு பிரதான கூட்டணியாக இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்து அவங்களுக்கு திமுகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதிமுகவுக்கு பாரதிய ஜனதா தேவைப்படுது, பாரதிய ஜனதாவுக்கு அதிமுக தேவைப்படுது. ரெண்டு பேருமே திமுகவை தோற்கடிக்கணுங்கிற ஒரே புள்ளியில் ஒரே நேர்கோட்டில் இணையறாங்க.
ம், ம்.
கொள்கை வேறுபாடாக இருந்தாலும் ஒரு அரசியல் நோக்கத்துக்காக ஒன்றிணையறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அப்போ டெல்லி வரைக்கும் போயிட்டு அமித்ஷாவை பார்த்துட்டு வரலனாலும் ஒரு வரும்ல, பாருங்கள் டெல்லி வரைக்கும் போனார், அமித்ஷாவை பார்த்தாரா, பிரச்சனை பெருசாயிருச்சுங்க, அவங்களுக்குள்ளார பிரச்சனைங்க, இதையும் சிண்டு முடிவாங்க இல்லையா?
ஓகே. பாத் ம். ம், ம்.
அப்போ வந்து நீங்கள் வந்து உளவாய மூடலாம், ஊர்வாயை மூட முடியாது.
ஓகே. ம், ம்.
அதனால் வந்து அவர் போகிறது டெல்லி போகிறாரு, துணை முதலமைச்சர் ஜனாதிபதியை பார்க்குறாரு, பார்த்துட்டு அவருக்கு வாழ்த்து தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் அமித்ஷா, ஏன்னா அவர் அமித்ஷா என்ன சொல்கிறாருன்னா, இங்கே தமிழ்நாட்டில் இந்த அடுத்த வரக்கூடிய தேர்தலில் என்டிஏ கூட்டணியை நானே நேரடியாக கண்காணிக்கிறேன்னு பாரதிய ஜனதா கூட்டத்தில் தமிழ்நாட்டில் பேசினதை நம்ம பார்த்தோம்.
ம், ம், ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி எந்த ஒரு பொலிட்டிக்கல் ஷாட் வந்து என்டிஏ சார்பாக எடுக்கிறதுனாலும் அது அமித்ஷா தான் அங்கே த தலைமைத்துவத்திலேருந்து பண்ணும்போது ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவராக போய் பார்க்குறதுல அதில் எந்த விதமான ஒரு ரகசிய பார்வையோ இல்லை வந்து ஒரு சந்தேக பார்வையோ நமக்கு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
Okay sir. இது இப்ப ஒரு இபி கூட்டணி கட்சி தலைவரை போய் சந்திக்கிறது ஒரு ரகசிய பார்வையா நம்ம பார்க்க வேணாம்னு நீங்க சொல்றீங்க. ஆனா கடந்த சில நாட்களுக்கு முன்பு sengottaiyan போய் பார்த்தார்ல சார், அதை நம்ம எப்படி பார்க்கறது? இப்ப ஒரு ஒரு முன்னாள் அமைச்சரை போய் சந்த போய் நேரடியாக அவரே பார்க்குறாரு. இப்போ இந்த வாரம் இபிஎஸ் போய் பார்க்குறாருன்னா அப்போ செங்கோட்டையனுக்கும் நேரம் ஒதுக்கப்படுது, இவருக்கும் நேரம் ஒதுக்கப்படுதுன்னா அப்போ இது வேற வகையில பார்க்கக்கூடிய அதானே சார் நம்ம பார்க்கணும்.
இல்லை, sengottaiyan அவரே டெல்லி போயிருக்கக்கூடாது, முதல் பாயிண்ட் நம்பர் ஒன்.
ம்.
அப்படியே sengottaiyan டெல்லி போனாலும் அமித்ஷா அவங்களுக்கு பார்த்துருக்கக்கூடாது, அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஏன்னா நீங்கள் வந்து இப்போ sengottaiyan வந்து அமித்ஷாவை போய் பார்க்கறது கட்டாயமாக எடப்பாடிக்கு வந்து ஒரு உறுத்தலை ஏற்படுத்தும்.
ம். ம்.
அப்போ அந்த அந்த உறுத்தலை ஏ ஏன்னா நீங்கள்
அப்ப அந்த சந்திப்பின் போது இபிஎஸ் அவர்கள் அமித்ஷா சந்திப்பின் போது இதெல்லாம் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா சார்?
இல்லை, இது வந்து அதுக்கு முன்னாடியே பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஏ sengottaiyan போய் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமே அங்கே என்ன பேச்சுவார்த்தை நடந்தது, sengottaiyan எதுக்கு வந்தார், என்ன பேசினாரு, அவருக்கு நாங்கள் என்ன சொல்லி அனுப்பிச்சிருக்கங்கிறது முதல் கொண்டு அமித்ஷாவினுடைய தரப்புல இருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அன்றே தெரிவிக்கப்பட்டிருக்கும்.
ம், ம், ம்.
அதிலெல்லாம் எந்த விதமான டிலேவும் அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ நமக்கு தெரியறது வந்து அமித்ஷாக்கு தெரியாதா, ஐயோ இவர் வந்து நம்ம பார்த்துருக்கோம், இது வந்து எடப்பாடிக்கு உறுத்துமே அப்படிங்கிறது தெரியாதா?
ஓகே. கண்டிப்பா.
என்னுடைய முதல் பார்வை செங்கோட்டையனும் போயிருந்திருக்கக்கூடாது, அமித்ஷாவும் அவரை சந்திச்சிருக்கக்கூடாது.
ம், ம்.
ரைட். அப்படியே சந்திச்சிருந்தாலும் ஏன்னா இவங்க அமித்ஷா அவங்க என்டிஏ தான் முதல்ல வந்து என்ன பண்ணுறாங்க, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஏற்படுறதுக்கு முன்னாடியே செங்கோட்டையனை வச்சு இந்த அதிமுகவெல்லாம் வெளியே போன ஆளுங்களை பூரா ஒன்று சேர்த்த முடியுமாங்கிறத முயற்சி பண்ணாங்க அப்பயே.
ம், ம். ம், ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால வந்து செங்கோட்டையனுக்கும் அமித்ஷாவுக்கும் ஏற்கனவே ஒரு பைண்டிங் பாண்டிங் இருந்திருக்கலாம்.
ஓகே.
ஆனாலும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஏற்பட்டதுக்கு அப்புறம் எடப்பாடி எடப்பாடி சந்தேகப்படுற அளவுக்கோ எடப்பாடியினுடைய எண்ணங்களுக்கு மாற்று ஏற்படுற வகையிலையோ எந்த விதமான செயல்பாட்டிலையும் பாரதிய ஜனதா ஈடுபடக்கூடாது.
ம்.
அதே மாதிரி பாரதிய ஜனதா வந்து அவங்களுடைய எண்ணங்களோ அவங்க மாற்று பார்க்குற அளவுக்கு அதிமுகவும் ஈடுபடக்கூடாதுங்கிறது என்னுடைய பார்வை.
ம், ம்.
அதுதான் வந்து ஒரு கூட்டணியினுடைய இது. ஸோ அப்படியே ந மீறி நடந்திருக்கு. அதனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அன்னைக்கே கூப்பிட்டு எடப்பாடியார் அவர்களுக்கு இது இதெல்லாம் தான் நடந்துச்சு, இது இதெல்லாம் தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், எடப்பா செங்கோட்டையன்ட்டு இதுதான் பேசியிருக்கோங்கிறதெல்லாம் அப்ரைஸ் பண்ணியிருப்பாங்க. இது வரைக்கும்லாம் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க.
சரி, நேற்றைக்கு இபிஎஸ் அவர்கள் நிறைய பேச்சுக்களை முன்வைத்திருந்தார். என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, அதிமுகவை பாஜக தான் காப்பாற்றியது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இன்னைக்கு டிடிவி அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது அதற்கு வேறு வகையில் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதிமுகவை பாஜக ஒன்றும் காப்பாற்றல, நூற்றி பதினெட்டு எம்எல்ஏக்கள் தான் காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? எந்த வகையில பாஜக காப்பாத்திருக்குன்றது ஒரு கேள்வியாக எழும்புதில்ல சார், இதுக்கு?
இல்லை, இது வந்து சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்கள் வாக்கு போட்டு தான் ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை ஜெயிக்க வைக்க முடியும், தோக்கடிக்க முடியும்.
ம்.
ஆனால் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரத்துக்கு அடிப்படை காரணமே திமுக கொண்டு வந்ததுக்கு என்னன்னா, ஓபிஎஸ்க்கு பின்னாடி ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் போயிட்டாங்க.
ம்.
அப்போ நூற்றி இருபத்தி ரெண்டு பேரில் பதினெட்டு பேர் போயிட்டாங்கன்னா வெறும் நூற்றி நாலு பேர் தான் அங்கே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு மெஜாரிட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த டைமில் வந்து நம்ம அவங்கள தோக்கடிக்கலாங்கிறது தான் ஓபிஎஸ் மேலே இருந்த நம்பிக்கையில் திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம்.
ம், ம், ம்.
இப்போ இது ஓபிஎஸ் எல்லாம் கலந்து பேசாமையா வந்து கொண்டு வந்திருப்பாங்க.
ஓகே. ஆ.
அப்போ அதனால தான் அவர் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, கைக்கூலியாக வச்சுக்கிட்டு, அப்போ யாருக்கு கைக்கூலியாக இருந்தாருங்கிற கேள்வி வருது இல்லை.
ம், ம், ம்.
எடப்பாடி வெளிப்படையாகவே பேசுறாரு, கைக்கூலிகளை வச்சு கடை கைக்கூலிகளை வச்சுக்கிட்டு இதை செஞ்சாங்க, அடையாளம் காமிச்சிட்டாங்க அப்படின்ட்டு.
கைக்கூலிகளை அடையாளம் கண்டுபிடிச்சாச்சு. ஆ. ம்.
அப்போ கைக்கூலி இவருனா கைக்கூலியாக பயன்படுத்தினது யாருங்கிற கேள்வி இருக்குல்ல.
ஓகே.
அப்போ இன்னைக்கு வந்து திமுக அன்னைக்கு இவர் வந்து பயன்படுத்தி இருக்காங்க.
ம், ம்.
அப்போ அதையெல்லாம் அந்த அந்த ஒரு சதித்திட்டத்திலிருந்து அது அவர்கிட்ட ஓபிஎஸ் கிட்ட பேசி இதையெல்லாம் முறியடிச்சது வந்து பாரதிய ஜனதா.
ஓகே. ஆ.
ஏன்னா அவர் வந்து மோ தர்ம யுத்தம் நடத்தினார் இல்லையா?
ம்.
தர்ம யுத்தம் யாரை எதிர்த்து நடத்தினாரு? இன்னைக்கு இதே டிடிவி தினகரன் பேசுறாருல்ல, மௌன யுத்தம் இருந்தாருன்னு. தர்ம யுத்தம் தர்ம யுத்தம் யாரை எதிர்த்து நடந்தது?
ம்.
அதே மாதிரி டிடிவி தினகரனோ சசிகலாவுனுடைய குடும்பத்தையோ ஜெயலலிதா அம்மையார் இறக்குற வரைக்கும் கிட்ட சேர்த்துனாரா?
கிடையாது.
ஒரு பக்கம் ஒரு ஆளும் போயஸ் கார்டன் பக்கம் வரக்கூடாதுன்ட்டாங்க, சொன்னாங்களா இல்லையா?
ம். ம்.
ஆனா அவர் இறந்த அடுத்த நாள் தலைமாட்டில் இருந்தது பூரா யாரு? எல்லாம் டிடிவி தினகரன், சசிகலா அவங்க ஃபேமிலி பூரா நின்றுச்சு. அவங்க எல்லாம் ஜெயலலிதாவினால ஒதுக்க ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். ஜெயலலிதா மறந்த உடனே அடுத்த நாள் காலையில வந்து பாடி இருக்குது, பாடிக்கு பின்னாடி இப்போ இன்னைக்கும் நீங்க வீடியோ எடுத்து போட்டு பாருங்க, யார் இருந்தா?
பார்த்தா தெரியும் வீடியோ.
அதிமுக கட்சி தொண்டர்கள் இருந்தாங்களா? எல்லாம் இருந்தது பூரா சசிகலாவினுடைய குடும்பத்தினர் தாங்க, தினகரனுடைய குடும்பத்தினர்.
ம், ம்.
அப்ப அதைத்தான் அவர் சொல்றாரு, க கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் அவர்கள் சொல்றாரு. அப்போ இத்தனை இதுக்கு நடந்து இன்னும் ஒரு படி மேலே போனால் ஓபிஎஸ்க்காகட்டும் டிடிவிக்காகட்டும் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய பிரதான நோக்கம் என்னவா இருக்கு?
ஒன்றிணைய வேண்டும்ன்றது.
அதிமுகவை எடப்பாடி தோக்கணும், அதிமுகவை கைப்பற்றணும்.
ம்.
உங்களுடைய அரசியல் அதிமுகவை தோக்கடிக்கிறது உங்களுடைய அரசியலா, திமுகவை தோக்கடிக்கிறது உங்களுடைய அரசியலா?
ஓகே.
ஓபிஎஸ் எதை நோக்கி பயணிக்கிறீங்க?
ம்.
டிடிவி தினகரன் எதை நோக்கி பயணிக்கிறீங்க? இப்ப சமீபமா ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியே வந்தார் இல்லையா? அன்னைக்கு காலையில பார்க்கில் சீஃப் மினிஸ்டர் பார்க்குறார்.
ம்.
அப்போ அவர் நல்லா விசாரிச்சிருக்க மாட்டாரா? ஐயா ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தீங்க, வாக்கிங்லாம் வந்திருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, என்ன ஏதுன்னு நல்லா விசாரிச்சிருக்க மாட்டாரா? அன்னைக்கு சாயந்தரமே நீங்கள் வந்து முதலமைச்சரை போய் பார்க்க வேண்டிய, அதுவும் பழக்கூடையோடு போய் பார்க்க வேண்டிய கட்டாயம் என்ன? எதுக்காக போனீங்க நீங்கள்? அவர் சொன்ன காரணம் என்ன? அவங்க அண்ணன் இறந்து போயிட்டாரு, மூக்காமுத்து இறந்துட்டார், அதனால நான் துக்கம் விசாரிக்க போகிறேன் சொன்னாரா இல்லையா?
ம். ஆமா.
எங்கேயாவது தமிழ்நாட்டில் துக்கம் விசாரிக்க போறீங்க கூடையில் மாம்பழம் வாங்கிட்டு போவாங்களா? அப்போ நீங்கள் துக்கம் விசாரிக்க போனீங்களா, என்ன விசாரிக்க போனீங்கிற கேள்வி வருதுல்ல.
ம்.
புரியுதா இல்லையா? அப்போ நீங்க ஓபிஎஸ் வந்து நீங்க நீங்க ஒரு யதார்த்தமா நீங்க வந்து ஒரு எதிர்கட்சியா இருந்தாலும் ஒரு முதலமைச்சரை போய் சந்திங்க, தப்பு இல்லை. எனக்கு அந்த மாதிரி தனி மனித உறவு நல்ல வகையில மேம்படணுங்கிறது தமிழ்நாட்டில் இன்னும் அதிகமாகணுங்கிறது என்னுடைய பார்வை.
ம், ம்.
ஆனா நீங்க என்டிஏவை விட்டு வெளியே வந்துட்டோம், உடனே வந்து நாம போய் சிஎம்ஐ சந்திக்கிறோம், எதுக்கு? யாருக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு என்ன வேலையை பார்க்குறீங்க? அப்போ என்டிஏ கூட்டணிக்கு ஏதாவது ஒரு அழுத்தம் கொடுக்கணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து ஸ்டாலின் ஐயா அவர்களை போய் சந்திக்கிறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன?
ம்.
நீங்கள் யாரை எதிர்த்து அரசியல் களமாடிட்டு இருக்கீங்க? ஜெயலலிதா அம்மையார் கூட இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஜெயலலிதா இருந்திருந்தா இப்போ பேசுகிறாங்களே, ஜெயலலிதா இருந்தால் இவர் அந்த பக்கம் போயிருப்பாரா? அப்போ நீங்கள் உங்களுடைய அரசியல் நகர்வு எதை நோக்கி இருக்கு? அடுத்தது டிடிவி. இன்னைக்கு டிடிவி வந்து அவர் பேசுறது என்ன, என்டிஏ கூட்டணியிலிருந்து எடப்பாடியார் அவர்களை வந்து நாங்கள் தலைமை ஏற்கல, வேற யாராவது ஒரு தலைவராக இருந்தால் நாங்கள் ஓகேங்கிறார்.
ம்.
அதிமுகவுக்கு எத்தனை சதவீதங்க வாக்கு? போன சட்டமன்ற தொகுதியில் முப்பத்தி மூன்றரை சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காங்க. டிடிவி தினகரன் எத்தனை பர்சன்ட் வாக்கு வாங்கினார்? ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு சதவீத வாக்கு. நீங்களும் அதிமுக அளவுக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் சட்டசபை தேர்தலில் வாங்கியிருந்து நாங்களும் அவங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கோம், நீங்கள் எடப்பாடி எனக்கு தேவையில்லை, வேற ஏதாவது ஒரு கேண்டிடேட்னா நான் உள்ளே வரேன்னா அது நியாயம்.
ஓகே.
ஏன்னா ஒரு சமபலத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு உரிமையை நீங்கள் கேட்கலாம். நீங்கள் ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம் எங்கே இருக்குது, முப்பத்தி மூன்றரை சதவீதம் எங்கே இருக்குது? நீங்கள் வந்து எடப்பாடி வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறதுக்கு நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னாக்கா எடப்பாடி இதுக்கு பணிஞ்சு போகணுமா?
ம்.
முப்பத்தி மூன்றரை சதவீத வாக்கு வச்சிருக்கிறவர் வந்து ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம் இருக்கிறவர்கிட்ட வந்து அடிபணிஞ்சு போகணுமா? அப்போ நீங்கள் இன்னைக்கு என்டிஏ, இப்போ நம்மளே என்ன சொல்கிறோம், என்டிஏவும் பாரத அதிமுகவும் இன்னைக்கு எந்த நேர்கோட்டில் சந்திச்சுக்கிறாங்க? அவங்களுடைய பிரதான கொள்கை என்ன தீனா? இப்போ திமுகவை தோற்கடிக்கணும், இது ஒன்று தானே.
திமுக. ம், ம்.
எடப்பாடி அதானே சொல்றாரு, எங்க கொள்கை வேற, பாரதிய ஜனதா கொள்கை வேற. ஆனா திமுகவை தோற்கடிக்கணுங்கிற ஒரே எண்ணத்துக்காக நோக்கத்துக்காக நாங்க ரெண்டு பேரும் ஒன்று இருக்கோன்றார். கரெக்டு தானே?
ஆமா.
அப்ப இன்னைக்கு ஓபிஎஸும் நீங்க வெளியே போறீங்க, டிடிவியும் நீங்க இந்த கூட்டணி என்டிஏ விட்டு வெளியே போறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன?
டிடிவி ஓபிஎஸ் கேள்வி எழுப்புறீங்க, உங்களுடைய அரசியல் நோக்கம் என்னன்ட்டு. செங்கோட்டையனுக்கு இதே கேள்வி எழும்பல சார். அவர் என் எதை நோக்கி போறாருன்ற.
sengottaiyan வந்து போய் இவரை சந்திச்சாரா? ஸ்டாலின் ஐயாவை சந்திச்சாரா? திமுக காரங்கிட்ட யார்கிட்டயோ பேசினாரா?
ம்.
இல்லை வந்து எடப்பாடியனுடைய தலைமையை முதலமைச்சராக இருக்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னாரா? அப்போ நீங்க என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியே போறீங்கன்னாவே, என்டிஏ இன்னைக்கு இந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்கனாவே அண்ணா திமுகவை தோக்கடிக்கணுங்கிறதுக்காக தானே.
ஓகே.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் இல்லை நாங்க வந்து பிணக்கு காமிச்சு நாங்க ரெண்டு பேரும் வெளியே போறோம்னா அப்ப திமுகவை ஜெயிக்க வைக்கிறது உங்களுடைய ரெண்டு பேர்த்தினுடைய நோக்கமா?
இல்லை சார், டிடிவி இப்போ என்டிஏலேருந்து விலகுனதுக்கு இவங்க இவங்களும் கூட்டணி வந்துட்டாங்கன்ற ஒரு காரணத்தையும் சொல்றாரு சார்.
யார் கூட்டணி வந்துட்டாங்க?
அதிமுகவும் பாஜகவோட கூட்டணி வந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்றாரு.
ஆமா, இது தெரியாதா? இவர் என்னைக்கு வெளியே போனாரு?
இல்ல, அது அது எதற்காக என்ன?
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி என்னைக்கு உண்டாச்சு?
ஒரு ஆமா.
ஏப்ரல் மாதம் டிடிவி என்னைக்கு வெளியே போனார்?
அதுக்கும் ஒரு காரணம் சொல்றாரு.
இல்லை, டிடிவி என்னைக்கு வெளியே போனார் தீனா?
அதுக்கும் காரணம் என்ன சொல்றாருன்னா, நலம் விரும்பிகள்லாம் வந்து ஒரு காரணத்தை சொன்னாங்க, அவர்களுடைய கருத்துக்கள் சொன்னாங்க, அந்த கருத்துக்கள்லாம் கேட்கறதுக்காக கொஞ்சம் தாமதமாச்சு, அந்த தாமதத்துக்கு பிறகு நாங்க வெளியில வந்துட்டோன்ற.
அப்புறம் ஏன் நாங்கள் அதிமுக கேட்டால் கூட நாங்கள் அவங்களுக்கு போய் பிரச்சாரம் பண்ணுறோன்னு ஒரு பேட்டியில் சொன்னார்.
ம்.
அதெல்லாம் எதுக்கு சொன்னார்?
ம்.
அப்போல்லாம் தெரியாதா அதிமுக தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு? அவ்வளோ ஏங்க நீங்கள் என்டிஏல இருக்க அமித்ஷா என்னங்க சொன்னார்? அதிமுக கூட்டணியை போடும்போது சென்னைக்கு வந்து அறிவிச்சிட்டு போனார்ல, என்ன சொன்னார்?
ம். ம்.
யார் கூட்டணிக்கு தலைவர்னாரு?
இபிஎஸ் அவர்கள்.
அது எதை ஈக்குவேட் பண்றாரு? இன்னைக்கு ஒட்டுமொத்த என்டிஏவுக்கு பாரதத்தில் மோடி தலைவர், அந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டில் என்டிஏவுக்கு எடப்பாடி தலைவர்.
ம்.
மோடியை சொல்லி எடப்பாடியை சொல்றார்.
ம். ம். ம்.
அதெல்லாம் அன்னைக்கெல்லாம் வந்து இவருக்கு எங்கே வெளியூர் போயிருந்தாரா வெளிநாடு போயிருந்தாரா? அந்த பேட்டியெல்லாம் கேட்கலையா டிடிவி தினகரன்?
இல்ல சார், டிடிவி இன்னைக்கு பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, நன்றி மறப்பது நன்றென்றுன்னு ஒரு குறளை மேற்கோள் காட்டி இபிஎஸ் அவர்கள் பேசுறாரு. நன்றியை பத்திலாம் நீங்க பேசலாமா அப்படின்னு இபிஎஸ் பார்த்து கேள்வி எழுப்புறாரு. எதற்காக சார் இப்படி பேசுறாரு நம்ம எடுத்துக்கலாம்.
தெரியல, அது அவர் தான்.
ஒருவேளை இபிஎஸ் அவர்கள் நம்பிக்கை துரோகம் பண்ணதுனால இப்படி எதனா சொல்றாரு?
என்ன நம்பிக்கை துரோகம்?
இல்ல அந்த பார்வையில அவர் பேசியிருக்கலாமா?
இல்லை, அதான் என் என்ன நம்பிக்கை துரோகம்னு வரணும்ல. என்ன நம்பிக்கை துரோகம்? என்ன நம்பிக்கை துரோகம்?
ம்.
அவங்க சொல்றது என்னன்னா, சசிகலா அம்மையார் தான் இவங்களை வந்து உட்கார வச்சாங்க. அப்போ சசிகலா அம்மையார் வந்தவொடனே அவங்க அவங்கள முதலமைச்சராக்கணும்.
ம்.
ஏன்னா எடப்பாடி மட்டும்தான் வேண்டானாரா? அதை அன்னைக்கெல்லாம் ஓபிஎஸ் யார் கூட இருந்தார்? இப்போ இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் நீங்களும் ஒன்றா கை குலுக்கிக்கிறீங்கல்ல.
ஆமா.
அன்னைக்கு ஓபிஎஸ் வந்து சசிகலா அம்மையாரை வந்து ஜெயிலில் இருந்து விடுதலையாகி வந்ததுக்கப்புறம் அவரை சேர்த்து வச்சுட்டு அவரை முதல்வர் ஆக்கிறதுக்கு ஏற்புல இருந்தாரா ஓபிஎஸ்? அன்னைக்கு அவர் துணை முதலமைச்சராக இருந்தார்ல, அன்னைக்கெல்லாம் ஏற்புல இருந்தாங்களா அவங்க?
ம். ம். ஓகே.
அதே மாதிரி இன்னைக்கு அவங்கள வந்து இன்னைக்கு ஜெயிலில் வந்து அவங்க போயிட்டு வந்து இன்னைக்கு வரும்போது இது திமுகவுக்கோ இல்லை எந்த விதமான எதிர்கட்சிக்கோ இன்னைக்கு வந்து சசிகலாவுடைய தலைமையை நீங்கள் அதிமுக தலைமையை கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து எதிர்கட்சிகளுக்கு பிளேட்டில் வச்சு உங்களுக்கு அல்வா கொடுக்குற மாதிரி இருக்காதா பிரச்சாரம் பண்ணுறதுக்கு?
ம்.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்தீங்க, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தீங்க, ஊழலில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு நீங்கள் இதை சொல்லி சொல்லி என்ன அதிமுகவை தோக்கடிக்கிறதா உங்களுடைய நோக்கமாங்கிற கேள்வி தான் எடப்பாடி வைக்கிறாருன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே.
அப்போ நீங்கள் ஒவ்வொரு சரி அரசியலில் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் மாறி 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 நடக்குது.
ம். ம்.
அதுக்காக வந்து நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன, அதனால தான் கேட்குறேன். ஜெயலலிதா இருந்த வரைக்கும் உங்களை உள்ளாரே விடல.
ம். ம்.
ஜெயலலிதா அம்மையார் உங்களை உள்ளார விட்டாரா முதல்ல?
கிடையாது.
நீங்கள் எப்படி வந்தீங்க உள்ளார?
அதே
கூவத்தூர் ரெசார்ட்டுக்குள்ளார இவங்கெல்லாம் எப்படி போனாங்க? அப்புறம் எப்படி போனாங்க
ம். ம். இல்ல, கூவத்தூர்ல நடந்ததையும் பத்தி இன்னைக்கு பேசியிருக்காரு. கூவத்தூர்ல எடப்பாடி பழனிசாமி சொல்றாராம், நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லாதீங்க, யாரும் எந்த எம்எல்ஏவும் என்னை ஆதரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இபிஎஸ் சொன்னதாக டிடிவி சொல்றாரு. அந்த அளவுக்கு அன்னைக்கு நிலைமை அப்படிதான் இருந்ததா?
நமக்கு தெரியாது. டிடிவி சொல்றாரு. இதெல்லாம் ஏன் இத்தனை நாள் சொல்லல டிடிவி அவர்களேங்கிறதான நம்மளுடைய கேள்வியா இருக்கு.
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து எனக்கு ஒருத்தர் பிடிக்கலைங்கிறனால நான் அவரால் சேறு வாரி இறைக்க முடியாதுல்ல. அப்போ நான் வந்து உண்மையாலுமே என் மனசுக்கு உள்ளாரதை பற்றி பேசுறேன்னா அன்னைக்கு கூவத்தூர்ல இருக்கும்போதே அடுத்த நாளே வெளியே வந்ததுக்கப்புறம் பேசியிருக்கணுமா இல்லையா?
இல்ல இன் ம்.
அன்னைக்கு பேசுனீங்களா?
இல்ல, கட்சி விவகாரம் அன்னைக்கு அந்த அளவுக்கு ரகசியம் காக்கப்பட்டது, அதனால சொல்லாம கூட இருந்திருக்கலாம்.
என்னங்க ரகசியம் காட்டப்படுது? அப்போ இப்போ ஏன் ரகசியத்தை காக்காம இருக்கிறீங்க?
ம்.
அப்போ அன்னைக்கு வந்து நல்ல டிடிவி தினகரன், இன்னைக்கு கெட்ட டிடிவி தினகரன் அப்படி எடுத்துக்கிறதா?
ஒருவேளை இபிஎஸோட செயல்பாடுகள் இவருக்கு இந்த மாதிரி வேற ஏதோ காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதனால எல்லா உண்மைகளையும் சொல்றேன்.
அதை அதை நீங்கள் மற்றதில் பேசுங்க.
ஆ. ஆ.
நான் நான் திருப்பி அதான் சொல்கிறேன். உங்கள் நீங்கள் அவரே பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாரு? எடப்பாடி முதல்வர் அமைச்சராக இல்லைன்னா நாங்கள் சரிங்கிறோம், அதே வந்து ஓபிஎஸ்ட்டை கேட்குறாங்க, ஆழமான கருத்தாக தானே இருக்குது அப்படிங்கிறார்.
ம். ம்.
ஓபிஎஸ் என்ன சொல்கிறாரு? எனக்கு எந்த நிபந்தனையும் இல்லை, நான் கட்சிக்குள்ளார வரதுக்கு தயாராக இருக்கிறேன்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் டிடிவி வந்து நான் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது ஆழமான கருத்துங்கிறார்.
முதல்ல ஏற்கணும்.
அப்போ எந்த உள்நோக்கத்தோடு நீங்கள் கட்சிக்குள்ளார வரணும்னு நினைக்கிறீங்கிறத எடப்பாடி யோசிக்க மாட்டாரா?
ம், ம், ம்.
நமக்கு தெரியுதில்லை இந்த விஷயங்கள் எல்லாம். அப்போ இவங்களை உள்ளார விட்டுட்டா நமக்கு எப்படியா இருந்தாலும் ஆப்படிப்பாங்கடாங்கிறது பெரிய புரியுதா இல்லையா இவங்க பேச்சில்?
ஆமா, ஆமா.
அன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் தானே முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டாங்க.
ம், ம்.
ஓபிஎஸ் டிடிவி நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்களா?
கிடையாது.
இன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேரும்போது இவங்களை உள்ளார விட்டா அவருக்கு ஆப்பு வைப்பாங்கங்கிறது எடப்பாடிக்கு தெரியாதா?
ம்.
அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? இன்னைக்கு எடப்பாடியை கீழே கொண்டு வரணும், இல்லை அதிமுகவை கீழே கொண்டு வரணுங்கிறது நோக்கமா, இல்லை அதிமுகவை ஜெயிக்க வைக்கணுங்கிறது நோக்கமா?
ம்.
நீங்கள் எந்த வழித்தோன்றல்கள்? அப்போ நீங்கள் இன்னைக்கு யாருக்கு உங்களுடைய நடவடிக்கை உதவி புரியுதுன்னு நம்ம பார்க்குறோம்ல.
ஒரு அப்ப டிடிவியும் கைக்கூலியா தான் இன்னைக்கு ஆ.
தெரியல நமக்கு, அது தெரியல. ஆனால் நீங்கள் இன்னைக்கு என்டிஏவை விட்டு இன்னைக்கு பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் ஒரே கொள்கையா?
ம். கிடையாது.
அவங்களே ஒன்று சேர்றாங்க திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு.
ம்.
அப்போ நீங்கள் அதிமுகவினுடைய ஒரு பகுதி நாங்கள், ஒரு அங்கம் நாங்கள், அதனுடைய அந்த வழியில வந்த நாங்கள், அந்த வழித்தோன்றல்கள் நாங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. இன்னைக்கு நாங்கள் என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே போறோம்னா அப்போ நீங்கள் யாருக்கு நீங்கள் ஆதாயப்படுத்துறீங்க? இப்போ திமுகவுக்கு நீங்கள் உதவுறதுக்காக தானே இந்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு பொதுமக்கள் பார்க்க முடியும்.
ம்.
அப்போ இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து அந்த கட்சியில இருந்து எங்கேயாவது திமுகவை எதிர்த்தோ திமுகவினுடைய ஆட்சியை வந்து எப்படி அகற்றுறதுங்கிறத பற்றி அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்களா?
ம்.
எடப்பாடி எப்படி கொண்டு வர்றது கீழே, நம்ம எப்படி கட்சிக்குள்ளார போகிறது என்ன? நீங்கள் கட்சிக்குள்ளார ஒன்று சேருங்க பண்ணுங்க, அது உங்கள் கட்சி, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கிங்க.
ஓகே.
நம்ம வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு என்னன்னா ஒன்று சேரணும் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு பின்னாடி மற்ற இடத்துல நீங்கள் பேசுறதெல்லாம், நீங்கள் அங்கே பேசுகிற டைலாக்குக்கு நீங்கள் செய்யக்கூடிய நடவடிக்கைகளுக்கு மற்ற பேட்டியில் பேசுறதுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கே.
ம், ம், ம்.
அப்போ அதைத்தான் ஒரு இபிஎஸ் என்ன கம்ப்ளைண்ட் சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஓபிஎஸ்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கைக்கூலியாக வச்சுக்கிட்டு அதிமுகவோட ஆஃபீஸ் அடிச்சு நொறுக்குனீங்கன்றார்.
ஆமா.
யார்? திமுகவனோட உதவியோட பண்ணுனாங்கிறத அவர் சொல்றாரு, மறைமுகமாக ஓப்பனாகவே சொல்றார், மறைமுகம் கூட இல்லை.
ஓப்பன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். ஆ. ம்.
அப்போ இந்த மாதிரி அதிமுகவினுடைய ஆஃபீஸில் பூந்து அதிமுகவினுடைய அதை அவர் சொல்றார், இந்த தொண்டர்களுடைய சொத்து இது.
இது தொண்டன் சொத்துக்கள் சொத்துக்கள்.
அப்ப இதை நீங்க அடிக்கிறீங்கன்னா நீங்க எப்படி கட்சியை காப்பாத்துவீங்க? அப்ப உங்ககிட்ட இருந்து கட்சியை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை எனக்கு இருக்கு.
ம், ம், ம்.
அப்போ இன்னைக்கு வரைக்குங்க நீங்க எல்லாத்தினுடைய விமர்சனத்துக்கு ஆளானது ஓபிஎஸ்ஆ, இபிஎஸ்ஆ, டிடிவியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவுக்கு எதிர்ப்பான அத்தனை கேள்விக்கலைகளையும் அத்தனை விமர்சனங்களையும் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு போராடிட்டு இருக்கிறது யார் இந்த மூணு பேர்த்துல?
இபிஎஸ் அவர்கள் தான்.
அப்புறம் அப்ப அவர் வந்து ஒரு கட்சியை நிலைநிறுத்தணும், கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அடுத்தது ஜெயிக்கணுங்கிறதுக்காக பாடுபட்டு இருக்காரு. நீங்க என்ன பண்றீங்க? இவங்களை எப்படியாவது எடப்பாடி இறக்கி விட்டு நம்ம அங்க உள்ளார போற முடியாதா? நம்ம அதிமுகவை எப்படியாவது தோக்கடிச்சிட முடியாதா?
ம், ம்.
நீங்க எடப்பாடியை நீங்க பழி வாங்கணுங்கிற எண்ணத்துல நீங்க பழி வாங்குறது யார? அதிமுகவையே நீங்க பழி வாங்கிட்டு இருக்கீங்க.
பழ ஓகே. ஆ.
புரியுதா இல்லையா அது உங்களுக்கு?
ம், ம், ம்.
எடப்பாடியை பழி வாங்குறங்கிற பேர்ல அதிமுகவையும் அதிமுக தொண்டர்களையும் இவங்க பழி வாங்கிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
அப்ப அதிமுக தொண்டர்கள் அதனாலதான் இவங்க பின்னாடி வந்து சேரல. ஏன் வந்து இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம் என்ன?
ம்.
நின்று போராடி நீங்க கட்சிக்குள்ளார போயிருந்திருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா. ம்.
அப்ப நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னாவே என்ன அர்த்தம்? இல்ல நமக்கு வந்து இது it's not cup our cup of tea.
ம், ம், ம்.
அப்ப நீங்க என்டிஏ கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட நீங்க என்டிஏ கூட்டணியில சேர்ந்து தானே நீங்க எம்எல்ஏக்கு போட்டி எம்பிக்கு போட்டி போட்டீங்க.
ஆமா.
அப்பயும் அதிமுகவை எதிர்த்து தானே நீங்க களமாடினீங்க.
ம், ம். ஆமா.
இன்னைக்கு நீங்க அதிமுக உரிமை கொண்டாடுறதுல என்ன உரிமை இருக்கு உங்களுக்கு?
ம்.
ஓபிஎஸ் எந்த கூட்டணியில இருந்தாரு? அதே என்டிஏ கூட்டணியில தான் இருந்தாரு.
என்டிஏல தான்.
யாரை எதிர்த்து களமாடினீங்க? இதே அதிமுகவை எதிர்த்து தானே.
இபிஎஸ்.
அப்போ நீங்க எடப்பாடியை எதிர்க்கிறங்கிற பேர்ல நீங்க எதிர்த்தது யாருன்னா அதிமுகவை.
ம், ம்.
அப்புறம் எப்படி அந்த தொண்டர்கள் வந்து உங்களோட ஜெல் ஆவாங்க?
ஓகே.
சரி, மறப்போம் மன்னிப்போம்னு வந்தா கூட ஒரு பக்கம் நாங்க எந்த நிபந்தனையும் இல்லாம வர்றதுக்கு ரெடின்னு சொல்றீங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் இந்த இந்த பக்கம் ஒரு இன்டர்வியூ ஓடுது, அடுத்த நாள் வேற இன்டர்வியூ ஓடுது. அதுல பூரா நீங்க இது சொன்ன வார்த்தைக்கும் அந்த சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கும் முற்றிலும் முரண்.
ம்.
எப்படி வந்து எடப்பாடி எடுத்துப்பார் அதை? இப்ப நீங்க அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தீங்கன்னா தீனா, நீங்க இதை எப்படி எடுத்துப்பீங்க?
கண்டிப்பா. யோசிக்க வேண்டியதுதான்.
அப்ப இது எடப்பாடியும் ஒரு சாமானிய மனிதன் தானே.
ம், ம், ம்.
அப்ப அவர் என்ன நினைப்பார்? ஐயோ என்னடா இவங்க வந்து இங்க சேர்த்துறான்றாங்க, நம்ம ஏதோ மனசு மாதிரி பண்ணலான்னு முயற்சி பண்ணா கூட உடனே அடுத்த பேட்டி இந்த மாதிரி வருது. அப்ப இவங்களுடைய உள்நோக்கம் என்னங்கிறத அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார்ல, அதுல வர்ற பிரச்சனை தான் இதெல்லாம்.
ம். சார், இறுதியா ஒரு கேள்வி. இன்னைக்கு அ இபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு போனதே வந்து என்ன மாதிரியான பேசும் பொருளா இருக்குன்னா, உட்கட்சி விவகாரம் பெரிதாகிட்டே வந்துட்டு இருக்குன்னு சொல்றது தான். அ நேற்றிலிருந்தே விவாத பொருள் க கொ- கொ- கொஞ்ச நாட்களாகவே விவாத பொருளாக தான் இருக்கு. உட்கட்சி பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனைன்னு. என்ன சார் இருக்கு உட்கட்சி பிரச்சனைன்றது?
இல்லை, இது உட்கட்சி பிரச்சனையே இல்லை.
ம்.
உட்கட்சி பிரச்சனைங்கிறது செங்கோட்டையன் மட்டும்தான்.
ஓகே.
ஓபிஎஸ் எந்த கட்சியில் இருக்காரு? அதிமுக இருக்காரா?
கிடையாது.
அப்ப அவருடைய பிரச்சனை எப்படி உட்கட்சி பிரச்சனை ஆகும்?
ஆனா பேசுறது ஏன் சார் இப்படி?
டிடிவி எந்த கட்சி? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
அவரு தனி கட்சி. ம். ம்.
அவர் வெளியே திமுகலேருந்து வெளியே போனாரா, என்டிஏலேருந்து வெளியே போனாரா?
என்டிஏல.
அப்புறம் எது இப்படி இது எப்படி வந்து அதிமுக உட்கட்சி பிரச்சனை என்ன வரும்?
ம்.
அதிமுக உட்கட்சியில ஒரு குளறுபடினா அது செங்கோட்டையன் சொன்ன அந்த கெடு.
ம், ம்.
அந்த கெடு விதிச்சதுக்கு தான் அவருக்கு எல்லா பதவியிலிருந்து அவர் தூக்கி அடிச்சிட்டார்.
ஆ.
சாதாரண உறுப்பினர் என்னவோ அந்த உறுப்பினரை வச்சிருக்கார்.
அப்போ உட்கட்சி பிரச்சனை நிலவே இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
உட்கட்சி பிரச்சனை அங்க இல்லை.
ஆ.
கூட்டணியில பிரச்சனைன்னு சொல்லுங்க, அதை எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஏன்னா அந்த கூட்டணியில் என்டிஏ கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ் வந்து கூட்டணியை விட்டு வெளியே போறாரு, டிடிவி வந்து நான் வெளியே போறாருன்னு சொல்றாரு. அதனால அது கூட்டணி பிரச்சனை.
ம், ம், ம்.
அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையா பார்க்கறதுல அவங்க ரெண்டு பேரும் அதிமுகவினுடைய உறுப்பினர்களா இருந்திருந்தாங்கன்னா நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு சதவீதம் நான் ஒத்துப்பேன்.
ம், ம்.
ஓபிஎஸ் உறுப்பினரா?
கிடையாது.
டிடிவி உறுப்பினரா? இன்னொரு கட்சியினுடைய தலைவர். அப்புறம் எப்படி இது வந்து அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையா பார்க்க முடியும் நீங்க?
ம், ம். ம்.
என்னுடைய பார்வை இன்னொன்று கூட என்னன்னா, இன்னும் காலகட்டங்கள் இருக்கு. இந்த டிசம்பருக்குள்ளாரையே வந்து பாரதிய ஜனதாவும் இதை அப்படியே அசால்ட்டாக விட்டுற மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுடைய பிரதான நோக்கமும் வந்து திமுகவை தோக்கடிக்கணுங்கிறனால அவங்க இவங்க கிட்டலாம் பேசி பேட்சப் பண்ணி என்டிஏ கூட்டணிக்குள்ளார ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இருக்கிற அளவுக்கு அவங்க பார்த்துப்பாங்கங்கிறது தான் என்னுடைய பார்வை.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி தீனா.